ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். நான் உங்கள் RKD tech tamil channel பேசுகிறேன். நிறைய பேருக்கு வந்து எல்லாம் யூடியூப்பில் வந்து லைவ் போடுறாங்க. எல்லாரும் நிறைய பேர் லைவ் போடுறது இல்லாத இந்த லெட்டர்ஸ் இமேஜை வச்சு வச்சு வீடியோ போடுறாங்க. அதில் நிறைய பேர் வாட்ச் பண்ணுறாங்க. அதனால எல்லா யூடியூபருக்கும் நம்மளும் இது மாதிரி போட்டோம்னாக்கா நமக்கும் இது மாதிரி வியூவர்ஸ் வந்து அவங்க வாட்சை பார்ப்பாங்க, வாட்ச் பண்ணுவாங்க. ஒவ்வொரு லைவ்லேயும் போய் பார்த்தோம்னா இரநூறு பேர், முந்நூறு பேர், ஐநூறு பேர் கூட வாட்ச் பண்ணுறாங்க. அதனால எல்லாருக்கும் ஆசை வந்துச்சு. இதில் நிறைய பேருக்கு வந்து வீடியோ வந்து போட தெரியல. அது எப்படி போடுறதுன்னு சில பேருக்கு தெரியல. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடிட் பண்ணேன். என்கிட்ட கேட்டாங்க ஒரு சிஸ்டரு, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடிட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நீங்கள் என்ன வீடியோவில் போட போகிறீங்களோ அதுக்கு வந்து ஒரு என்ன இமேஜ், லெட்டர்ஸு இல்லை என்ன கருத்து சொல்ல போகிறீங்களோ அதை வந்து என்ன பண்ணுறீங்க, ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நான் வரேன். இப்போ நீங்கள் உங்களுடைய மொபைலில் போய் நோட் பேடில் போயிட்டு நான் வந்து சும்மா ஒன்று டைப் பண்ணிக்கிறேன். அது சொன்னாங்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுருக்கேன். அது மாதிரி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்களோ அதை எங்கேயாவது பார்த்தீங்களாவோ இல்லை இதுங்களாவோ அதை டைப் பண்ணி அதை வச்சுங்க. நீங்கள் வீடியோலாம் எடிட் பண்ணுறீங்களா, அது எந்த மொபைல் ஆப்பில் எடிட் பண்ணுறீங்களோ அந்த ஆப்பில் போயிட்டு இது இந்த கருத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதில் போட்டு நீங்கள் என்ன கலர் கலர் கொடுக்கணும், பேக்ரவுண்டு ஃப்ரண்ட்டு என்ன லெட்டர்ஸ் கலர் இதாக கொடுக்குறதுன்னா அதை எடிட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து எதுவுமே இப்போ இப்போதைக்கு பண்ணலை, ஏன்னா அதெல்லாம் பண்ணணும்னு வீடியோ லென்த்தாக போயிடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் கேலரிக்கு போகலாம். கேலரிக்கு போயிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன்ல அதை எடுப்போம். வாங்க பேக்கில் போகலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை எடுப்போம். எடுத்துகிட்டு அதை கிராப் பண்ணிவிடுவோம். ஏன்னா அப்படியே போட்டோம்னா பெருசாக இருக்கும். ஓகேங்களா? பண்ணிட்டு மேலே இருக்கிறதையும் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இதை தான் நீங்கள் வந்து எந்த வீடியோ எடிட்டிங் பண்ணுறீங்க அந்த ஆப்பில் போட்டு கலர்ஸ் நல்லா கொடுத்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு டைட்டில் கொடுத்துருங்க. நம்ம இப்போ போயிட்டு நம்ம சேனலில் போயிட்டு லைவ் போட போகலாம். பாருங்க, இப்போ நான் லைவ் போட போகிறேன். இதில் கீழே இருக்கிற பாருங்க, அந்த ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அந்த ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணிங்கனாக்கா பாருங்க, அதில் லைவு இந்த பக்கம் வீடியோஸு ஷார்ட்ஸ்னு இருக்குது. நம்ம லைவை இதுங்களா, அந்த மேலே பாருங்கள் சேனல் நேம் கொடுத்து அந்த பென்சில் ஐக்கான் இருக்குதுங்களா, அந்த பென்சில் ஐக்கானை நீங்கள் அப்படியே டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்களா மேலே பாருங்கள் சேனலோட நேம் வந்துச்சு. கீழே வந்து டைட்டில்னு போட்டு என்னோடய சேனல் நேம் போட்டு லைவ்னு போட்டுருக்குது. அதுக்கு கீழே பாருங்கள், இதெல்லாம் வந்து மானிட்டேஷன் ஆகாத சேனலாக தான் இந்த மாதிரி இருக்கும். அன்லிஸ்டட்னு இருக்குது பார்த்தீங்களா. அதே மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்தால் அந்த இடத்துல வந்து பப்ளிக்னே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து மானிட்டேஷன் ஆகாத சேனலுங்கிறதுல அன்லிஸ்டட்னு இருக்கும். நீங்கள் அந்த அன்லிஸ்டட் இருக்கிறத வந்து பப்ளிக்கு மாற்றணும். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
அந்த அன்லிஸ்டட் பக்கத்தில் செலக்ட் பண்ணிங்கன்னா பாருங்க இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். அடுத்த பேஜுக்கு வந்த உடனே பாருங்க கீழே வந்து அன்லிஸ்ட் இருக்குது, மேலே பாருங்க பப்ளிக்னு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேலே பப்ளிக்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்க. பப்ளிக்னு டச் பண்ணிவிட்டு நீங்கள் பேக் வந்துருங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க, பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு இப்போ அதுக்கு கீழே இருக்கிற பாருங்க நோ கிட்ஸ் மோடா, நம்ம போடுற வீடியோ வந்து கிட்ஸ் மோட வீடியோவா இல்லையானுக்குது. நம்ம இல்லைங்கிறத இந்த ரெண்டாவது ஆப்ஷன் கீழே இருக்கிறத செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் பேக்கில் வந்துடுறோம். அப்புறமா மற்றதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், அதெல்லாம் நீங்கள் நீங்கள் ஃபியூச்சரில் தெரிஞ்சுக்குவீங்க. கோ லைவ் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரா காட்டும். நான் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு பேக் கேமரா மாற்றிடுறேன். அந்த மேலே ரவுண்டாக சர்க்கிள் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட்லேயே, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேக் கேமரா போயிடும். ஓகேங்களா, பேக் கேமரா போயிடும். இந்த மேலே இருக்கிற ஆப்ஷன் வந்து ஃப்ரண்ட் பேக் கேமரா பார்க்கறதுக்காக அது கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கிறது வந்து மைக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம பேசுகிற வாய்ஸ் வந்து போகும். அது வாய்ஸ் கொடுக்கல வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி டச் பண்ணிங்கன்னா பாருங்க கோடு விழுந்துடும். இதெல்லாம் இப்போ நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். உங்களுக்கு தேவையானது இந்த green screen மேலே லெட்டர்ஸ் எப்படி லைவ் போகிறது தான் கேட்டீங்க. அதனால இது பாருங்க green screen இருக்குங்களா, அது பக்கத்துல ஒரு படம் போட்டுருக்கு பாருங்க, கோடு கோடு போட்டு ஒரு அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்தது வந்து கேலரிக்கு போகும். கேலரியில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறது காட்டும். அதில் எந்த மெசேஜோ இது காட்டுது பாருங்க கீழே. அதில் நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்களோ நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கு அதுக்கு மேலே டச் பண்ணீங்கன்னா அங்கே உங்களுடைய இதில் ஃப்ரண்ட்டில் வந்துடும். இதை வந்து நான் சும்மா எடிட் பண்ணாமல் போட்டதுனால லெட்டர்ஸ்லாம் பெருசாக தெரியுது. இந்த கேலரியில் போக அதில் எது வேணுமோ சொல்லிட்டு டன்னு கொடுத்துருங்க, அவ்வளோதான். கொடுத்துருங்கன்னா உங்களுக்கு வந்துடும், அவ்வளோதான். லைவ் போயிட்டு இருக்கோம். இது போல தான் லைவ் போடணும். Thank you.